உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தினுடைய நடுப்பகுதி, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு எது உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது? துக்கம் மாறுவதற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் துக்கம் மாறி ஒரு மகிழ்ச்சி அடைவதற்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்டு உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். நிறைய காரியங்கள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கலாம், உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம், உங்களை கவலைப்பட வைக்கலாம். ஒருவேளை எனக்கு குழந்தை இல்லையே என்கிற துக்கம் உங்களை வாட்டி கொண்டிருக்கலாம். நான் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற நிலைமை உங்களை அழ வைத்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய வியாதியை நினைத்து நினைத்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னும் ஏன் அற்புதம் நடக்கவில்லை, ஏன் இன்னும் திருமணம் நடக்கவில்லை என்கிற துக்கம் அதிகமாய் உங்களை பாதிப்புக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். எனக்கு வேலை கிடைக்கலையே, ஏன் என் வாழ்க்கையில அற்புதம் ஆண்டவர் செய்யல, எல்லாருக்கும் வேலை கிடைச்சிட்டு ஆனா எனக்கு மட்டும் ஏன் வேலை கிடைக்கல, ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கிறது, நான் அலைந்து கொண்டிருக்கிறேனே, ஒரு வழியும் இல்லையே, ஒரு வழியிலும் எனக்கு அற்புதம் நடக்கலையே என்று நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு எது உங்களை துக்கப்படுத்துகிறதோ அது இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. ஆண்டவர் நீங்க துக்கப்படுகிற காரியத்துல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். இங்கே யாபேஸ் தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீங்க வேண்டிக் கொண்டிருந்ததை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அருளப் போகிறார். துக்கம் என்னால தாங்க முடியல, அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காலையில் எழுந்தவுடன் நான் துக்கப்படுகிறேன். பல காரியங்களை நினைத்து நினைத்து நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு ஒரு மகிழ்ச்சி வேணும், எனக்கு ஒரு சந்தோஷம் வேணும், எனக்கு ஒரு மன நிம்மதி வேணும், எனக்கு ஒரு சமாதானம் வேணும், நான் எதிர்பார்த்தது எனக்கு நடக்கணும், நான் தேவனிடத்துல வேண்டிக் கொண்ட காரியத்துல கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் மாற்றப் போகிறார். பல நாட்களாக பட்ட துக்கங்கள், பல மாதங்களாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற துக்கங்கள் இன்றைக்கு மாறப்போகிறது. ஒரு மகிழ்ச்சியை கர்த்தர் தரப்போகிறார். துக்கத்திற்கு ஆண்டவர் ஒரு நிவாரணத்தை ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தேவன் கொடுக்க போகிறார். எதை நினைத்தும் நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை நினைத்தும் நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை அழைத்த தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். துக்கப்படுத்துகிற மனுஷனுடைய கையில உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். உங்களுடைய துக்கத்திற்கு பதிலாக மகிழ்ச்சியை தருவார், ஆனந்தத்தை தருவாரு, களிப்பை தருவாரு. நீங்கள் எதிர்பார்த்தவைகளை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியத்துல துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். துக்கம் என்னைக்கு மாறும் என்று சொல்லி உமோடு கூட அவர்கள் பேசி கொண்டிருக்கலாம். கர்த்தர் அவர் ஜப சத்தத்தை கேட்டு அப்படி துக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து, இந்த துக்கத்திலிருந்து ஆண்டவரே அவங்களை நீங்களாக்கி அவங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.